சரிப்பா. அப்பா அப்பா அப்பா
இவனை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறேன்னு தெரியல.
வாப்பா.
என்னடா
பாருப்பா, மார்க்கில் கையெழுத்து போடுங்கப்பா.
அதானே பார்த்து எதுப்பா மார்க்கு?
இந்த 156 மார்க்குப்பா.
100 தானே போடுவாங்க.
நல்லா படிச்சா 100ப்பா, ரொம்ப நல்லா படிச்சா 156 மார்க்குப்பா.
எங்கனப்பா கையெழுத்து போடணும்?
இங்கனப்பா
மையிலையே. என் பிள்ளைக்கு அறிவா பாரு. நானாச்சும் படிக்காம கூலி வேலைக்கு போறேன், நீனாச்சும் படிச்சு பெரிய வேலைக்கு போமானே.
பார்த்துக்கோங்க எல்லாரும், இதான் 156 மார்க்கு நான் வாங்கியிருக்கிறேன்.
சைக்கிள் தூக்கி பண்றா. இந்த பிரச்சனை மைக்கு.
என்னடா பண்ற மவனே?
சைக்கிள் துடைக்கிறப்பா.
நான் நேற்று தானடா தொடச்சேன்.
சைக்கிள ரொம்ப அழுக்கு இருக்குப்பா.
என்னமோ பண்ணு.
அப்பா அப்பா மார்க் ஷீட்ல கையெழுத்து போடணும்ப்பா.
தானே பார்த்தேன். எங்கேப்பா போடணும்? என்னடா 100 மார்க்கு?
ரொம்ப படிச்சா 100ப்பா.
சரி என்னமோ பண்ணு. மார்க் எங்கேப்பா போடணும்?
என்னப்பா இங்க பாருங்க, நான் மார்க் நிறைய எடுத்திருக்கேன். அடுத்து அடுத்து அடுத்து
ஏலா குப்புசாமி வேலைக்கு போமா?
நான் மலைச்சாமி வேலைக்கு போகலாமா?
ஏ மாடசாமி வேலைக்கு போகலாமா?
வாங்கடா போவோம்.
அந்த வட்ட தானே.
ஆமா வா, தெரியாதா? ஒரு நிமிஷம் இருக்கட்டும்டா.
இந்த வெட்டி பையன் இருக்கானே, அவன்தேன் சைக்கிளை தொடனா துடைக்க மாட்டேங்கிறான்.
ஆர்வம் பிள்ளை தானே.
இன்னைக்கு அவனா எடுத்து துடைக்கிறான். என்னடா எலி அம்மனமா ஓடுதுன்னு பார்த்தா, என்னடா எலி அம்மனமா ஓடுதுன்னு பார்த்தா மார்க்கெட்டில் கையெழுத்து வாங்க பார்த்துருக்கான்.
என்னது உன் பிள்ளை ஒன்னே மாதிரிதான்டா இருக்கு. விதை ஒன்று போட்டா சொர ஒன்றா முளைக்கும்.
என்னது என்னது?
விதை ஒன்று போட்டா சொர ஒன்றா முளைக்கும்.
ஏ மாடசாமி,
ஏ கோச்சுக்காதப்பா கோச்சுக்காதப்பா.
எனக்கு அந்த பிரச்சனையே இல்லை. ஏன்னா என் மையன் 100க்கு 156 மார்க் வாங்கியிருக்கேன்.
என்னடா வாயிலே வடை சுடுறீங்க பார்த்தீங்களா? வாயிலே வடை சுடுறா இவன். ஒரு பாடத்துக்கு 100னா 5 பாடத்துக்கு 500 மார்க்கு. இவன் பிள்ளை 5 பாடத்துக்குமே 156 மார்க்கு தான் வாங்கியிருக்கான். வாயிலே வடை சுடுறான் நம்மகிட்ட.
அவனை போய் இன்னைக்கு வீட்டில் வச்சுக்கிறேன்.
இவ்வளோ பேச்சு பேசுறியே, ஓம் புள்ள என்ன மார்க் வாங்கினேன்?
இவ்வளோ பேச்சு பேச்சுனியா ஓ மையன் என்ன வாங்கினேன்?
என் பிள்ளை மார்க்கு கொடுத்ததே என்கிட்ட காட்டலடா.
எங்க பிள்ளையாச்சும் காமிச்சு ஓம் பிள்ளை ஒன்னையும் தூக்கி சாப்பிட்டேன் போலயே.
நான் ஸ்கூல் போயிட்டு மச்சான்.
போயிட்டு வந்துட்டி மச்சான்.
ஆ கடைக்கு போமா?
வேணாம் மச்சான், என்னட்ட காசு இல்லை மச்சான்.
வாடா போண்டா. நான் அதர்ண்டா பொம்பி பிஸ்கட்.
சரி மச்சான். இந்த மச்சான் பொம்மை பிஸ்கட்டு.
இந்தா நீ கொஞ்சம் சாப்பிடு மச்சான்.
வேணாம் மச்சான்.
நீ கொஞ்சம் சாப்பிட்றா,
வேணாம் மச்சான், எங்க அம்மா எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு இருக்காங்கடா.
டேஸ்டா இருக்கும்டா.
வேணாம்டா, எங்க அம்மா திட்டுவாங்கடா, எல்லாம் கெட்ட பழக்கம்னு இருக்காங்கடா.
ஒரு தடவை சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு.
வேணாம்டா வேணாம்டா, எங்க அம்மா சாப்பிடு.
வேண்டு உனக்கு ஒரு இதுவும் தெரில. இந்தா நீனே சாப்பிடு.
வேணாம் மச்சான்.
சாப்பிட்றா,
மச்சான் எனக்கு ஒரு மாதிரியா வருது மச்சான்.
அப்படிதான் வரும்.
சரி மச்சான்.
எனக்கும் வருதுடா.
ஏய் மைக் எடுத்துரு.
என்னடா சாப்பிட்டீங்க?
போதை பொருட்கள் சாப்பிட்டோம்.
அப்படின்னா என்னதுடா?
பொம்மை பிஸ்கட்.
அது நரம்பு தளர்ச்சி வரும்டா, உடம்ப பாதிக்கும்டா, நம்மளுக்கு சமுதாயம் நம்மளை மதிக்காதுடா, வேலை கிடைக்காதுடா.
பெத்தவங்க பேச்ச மீறி போதைக்கு நீ அடிமையாகி சுத்தாதடா நைட்டுல. அடவானா அடவானா போத பழக்கம் வானா, வாழ்க்கை போகும் வீணா, பாலானா பாடுறங்கானா. ஒட்டுங்கையூர் சார்பாட்டி புளியந்தோ போட்டேரி பேர சொன்னா எங்களை தான் பாக்குறான் ஒரு மாதிரி. கெட்ட பசங்க கூட சேர்ந்தா ஆயிடுவ கோமாளி, புக்கை எடுத்து படிச்சு நீயும் மேல வாடா முன்னேறி, நாலு பேரு மதிக்கும்படி. ஜெயிச்சு காட்டணும் லைஃப்ல. பெத்தவங்க பேச்ச மீறி போதைக்கு நீ அடிமையாகி சுத்தாதடா நைட்டுல. அடவானா அடவானா போத பழக்கம் வானா, வாழ்க்கை போகும் வீணா, பாலானா பாடுறங்கானா. ஒட்டுங்கையூர் சார்பாட்டி புளியந்தோப்பு ஓட்டேரி பேர சொன்னா எங்களை தான் பாக்குறான் ஒரு மாதிரி.
அண்ணே, இதை ஆன் பண்ணித்தாங்க.
ஹலோ. ஹலோ.
ஆ ஆ.
உங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவனாக, உங்கள் தந்தையாக ஓர் உருக்கமான வேண்டுகோள். போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன். நீங்க பார்த்து பார்த்து பாதுகாப்பா வளர்த்த உடம்ப நீங்களே ஏன் கெடுத்துக்கிறீங்க? தீமைன்னு தெரிஞ்ச ஒன்ன ஏன் விலை கொடுத்து வாங்குறீங்க? கெடுதலை நீங்களே ஏன் தேடி போறீங்க? எதிர்கால இளைய சமுதாயத்துல யாருமே போதைப் பொருட்கள் பழக்கத்துல விழுந்து விடக்கூடாது. இதுதான் எனக்கு இருக்கிற மிகப்பெரிய கவலை. கல்வி அறிவும் அறிவு திறனும் இருக்கிற நீங்க ஒரே ஒரு முறை ஜாலிக்காக போதைப் பொருளை பயன்படுத்தி அதிலிருந்து மீள முடியாத துயரத்துல சிக்கிக்க கூடாதுன்னு கெஞ்சி கேட்டு, பொருள் உங்களை மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தோட நலனையும் நாட்டோட நலனையும் சேர்த்தே கெடுக்கும். அழிக்கிறது மட்டும்தான் போதைக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம். அழிவுக்கு துணை போகாதீங்க. போதைப் பொருட்களை பயன்படுத்தாதீர், பயன்படுத்தவும் அனுமதிக்காதீர். போதையுடன் கை குலுக்காதீர். மீறி செஞ்சா வாழ்க்கையே கை நழுவி போயிடும். போதையின் பாதையில் யாரும் செல்ல வேண்டாம்னு மீண்டும் மீண்டும் மன்றாடி கேட்கிறேன். போதை ஒழியட்டும், பாதை ஒளிரட்டும். எங்கேயும்.
போதைப் பொருளை பயன்படுத்தாதீர்கள், அது உடல் நலத்துக்கு கேடு.
போதை எங்களுக்கு கேடு, நாங்கள் பயன்பட மாட்டோம்.
நாங்கள் பயன்படுத்த மாட்டோம்.
நீங்கள் அட வாத்தா.